நம்ம வந்து எண்ணம் போல் வாழ்க்கை, அதாவது நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி நம்ம வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட ஹெல்த் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு. இப்போ நாம வந்துட்டு நிறைய பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ல தான் இன்வால்வ் ஆயிருப்போம். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ல இருந்து கொஞ்சமா நம்மளுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து ஆன்மீகத்தை வந்து அதிகமா நம்ம வந்து சாதனை பண்ணலாம். ஸோ பட் ஆனால் நிறைய பேருக்கு என்ன ஆகுதுன்னா அந்த ஏஜ் வரும்போது உடல் ஆரோக்கியம் இருக்கிறது இல்லை. ஸோ அதனாலயாவது வந்து நம்ம சரியான பழக்கங்களை வச்சுக்கிட்டு நம்ம வந்து உடல் ஆரோக்கியம் வந்து 100% வச்சிருக்கணும். அப்புறம் வந்து ஒரு சரியான வேலை வாய்ப்பு, நம்மளுக்கு எது தேவையோ, நம்மளுடைய உலகியல் வாழ்க்கைக்கு எது தேவையோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து சரியான ஒரு இன்கம் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்க பண்ணணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுல வந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் இன்னைக்கு சொல்லலாம்னு இருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து கும்பமேளா நடக்குது இல்லையா? ஸோ கும்பமேளால வந்து நிறைய பேர் போயிட்டு புண்ணிய ஸ்நானம் பண்றாங்க. பாவங்கள்லாம் போயிடும் அப்படின்ற ஒரு தாட்ல தான் ரிலீஸ் அங்க இறங்குறாங்களே. ஸோ அது ஒரு விதத்துல அது அவங்களுடைய தாட் அது ஒர்க் அவுட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ வந்து நாம அங்க ஏன் போறோம், அந்த கங்கா நதிக்கு ஏன் போறோம்னா, நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த கெட்டதெல்லாம் நம்ம விட்டுட்டு நல்ல தூய்மையா ஆகணும், ஆன்மாவும் உடலும் தூய்மை ஆகணும்னு தானே போறோம். கும்பமேளால வந்து ஒரு மோனாலிசான்னு ஒரு பொண்ணு வந்து பயங்கரமா வந்து எல்லாரும் வீடியோ பிடிச்சு அந்த பொண்ணை சுத்தி நிறைய பேர் வந்து போட்டோ எடுக்கிறதுக்காகவும் அப்படி எல்லாம் போறாங்க. ஸோ அவ்வளவு தூரம் போயிட்டு நம்ம யோகிகள் ரிஷிகள் என்ன ஞானம் வரணும் அதை நாம பார்ப்போமா, இல்லைன்னா அந்த மாதிரி விஷயங்களை நாம பார்ப்போமா? ஸோ அந்த மாதிரிதான் வந்து நாம எப்படி இருக்கோம்னா, நம்ம தியானத்துக்குள்ள வரோம். நம்ம தியானம் பண்றது எதுக்காக அப்படின்னு மறந்துட்டு மறுபடியும் உலகியலான ஒரு ஓட்டத்துல வந்து மறுபடியும் நம்ம ஜாயின் பண்றோம். அதே மாதிரிதான் நாம என்ன பண்றோம், தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நாம வந்து ஆன்மாவை அடையணும், நம்ம உடல் ஆரோக்கியம் பெறணும், அப்புறம் அந்த பாடியில இருக்கிற நாடி மண்டல சுத்தி நடக்கணும், இன்னமும் நம்ம வந்து ஹையரா நம்ம திங்கிங் பண்ணணும் அப்படின்றத விட்டுட்டு நம்ம ரொம்ப லோவர் தாட்ஸை வந்து நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது சின்ன சின்னதா சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கே வந்து நம்ம எமோஷனல் ஆகிறதும் சின்ன சின்ன விஷயத்தையும். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம லைஃபே வந்து ஒரு என்ன சொல்றது, என்னதான் தியானம் பண்ணுங்க, உங்களுடைய எண்ணங்கள் சுத்தப்படுத்தவில்லை என்றால் நீங்க அங்கதான் இருப்பீங்க மாஸ்டர்ஸ். அது வந்து 20 வருஷம் நீங்க தியானம் பண்ணாலுமே, 30 வருஷம் தியானம் பண்ணாலுமே சரியான எண்ணங்கள் இல்லைன்னா எப்படி ஒரு கும்பமேளாவுக்கு போயிட்டு அங்க இருக்கிற இறைவன் சார்ந்த வேலையில பார்க்காம நீங்க மோனாலிசாவை பாக்குறீங்களோ அந்த மாதிரிதான் நம்ம தியானம் பண்ணிட்டு இறைவனை அடையாம பொருட்கள் மேல ஒரு மாயைய வந்து நீங்க வந்து பிடிச்சுக்கிற மாதிரி மறுபடியும் ஆகுது. அதுல இருந்து விடுபடுறது ரொம்ப கஷ்டமான வேலையா இருக்கும். நாம சரியான எண்ணங்களை செலுத்துவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். நாம ஏன் தியானத்துக்கு வரோம், எதுக்காக தியானத்துக்கு வரோம்? இங்க வந்ததுக்கு அப்புறமாவும் வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா காசிப்ஸ் பேசுறாங்க, அவங்க மேல இவங்க மேல பேசுறாங்க. இது எல்லாமே வந்து உண்மையிலேயே சொல்றேன், இது வந்து அவங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட்காக இருக்காது. ஸோ நாம வந்து எப்படி ஒரு கும்பமேளா போனா கண்டிப்பா வந்து நீங்க செய்ய வேண்டிய வேலையை கச்சிதமா செய்றீங்களோ அதே மாதிரி நாம வந்து அந்த வாழ்க்கை அப்படின்ற ஒரு மாயையில சிக்கிக்காம அதுல இருந்து கொஞ்சம் விலகி நின்னு பார்க்கணும். பகவத்கீதா படிங்க, எல்லாரும் வந்து அதுல இருக்கிற நல்ல விஷயங்களை நாம வந்து ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பா. பட் ஆனா நம்ம வந்து அந்த யுத்தம் வந்து நம்மளுக்குள்ள இல்லவே இல்லை. ஸோ நிறைய பேர் வந்து எப்பயுமே வந்து பகவத்கீதை மாதிரி நமக்குள்ள ஒரு போராட்டம் நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க ஈஸியா. பட் அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. அப்புறம் வந்து கடல் மாதிரி சம்சார ஜீவிதம் வந்து ஒரு கடல் மாதிரி நான் வந்து நீந்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்றாங்க. அதுவும் போய் நீங்க நீந்தணும்னு யாருமே சொல்லவே இல்லை. நீங்க என்ன நீச்சல் போட்டியிலேயே கலந்துக்கிறீங்க? ஸோ நீங்க வந்து அழகா அதே சமுத்திரத்துல கரைக்கு வந்துட்டு அழகா நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு ரெசார்ட் மாதிரி ஒரு வீட்டுல இருக்கீங்க அப்படின்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து தயவு செய்து அந்த மாதிரி எந்த கடல்லையும் நீச்சல் அடிக்காதீங்க. ஆள் கடல்ல நம்மளுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்றத தயவு செய்து நீங்க வந்து நீங்க கேளுங்க. அது வந்து சரியா தவறா அப்படின்றது உங்களுடைய புத்திக்கே விடுங்க. அந்த காமன் சென்ஸை வச்சு நீங்க யோசிங்க, இந்த டைம்க்கு இது சரியா அப்படின்றத வச்சு நீங்க யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து உங்களுடைய தாட்ஸை வந்து மாத்துங்க. அப்படிதானே தவிர நீங்க வந்து 40 டேஸ் தியானம் பண்ணாலுமே 60 டேஸ் பண்ணாலுமே ஒரு வருஷம் ஃபுல்லா நீங்க உபவாசம் இருந்துட்டு எதுவுமே பண்ணாம, எப்படி நம்ம புத்தரும் வந்துட்டு எவ்வளவு கடுமையான விஷயங்கள்லாம் பண்ணாரு தெரியுங்களா? 6 வருடம் வந்து அவர் சும்மா இல்ல, ஒரு 6 மாசம் வந்து ஒரே பறக்க, ஒரு நாளைக்கு ஒரே பறக்க தான் சாப்பிடுவாராம், அவ்வளவுதான். அதாவது யாரோ ஒரு யுவராஜர் வந்துட்டு இந்த மாதிரி சாதனை பண்றாரு அப்படின்ட்டு ஃபுல்லாமே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சா. அதனால அவர் எங்க போனாலுமே எல்லாரும் மக்கள் வந்துட்டு யார் இவர் யார் இவர் அப்படின்னு வந்து வேடிக்கை தான் பாக்குறாங்க. பட் அதனால அவருக்கு ஏதாவது ஒரு உபயோகம் இருக்கா? எந்த யூஸுமே கிடையாது. அந்த மாதிரி உடலை வருத்திக்கிறதாலையும் தினமும் நைட் ஃபுல்லா கண்ணு முழிச்சு தியானம் பண்றதாலையும் ஒரு யூஸும் கிடையாது. நாம வந்து நம்மளுடைய தியானத்தை வந்து சரியான நிலையில நாம பண்ணணும், சரியான தியானத்தை பண்ணணும். பத்ரிஜி சொல்றாரு இல்லையா, நீங்க வந்து பிரமிட் சென்டர் இருந்தா பிரமிட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு வந்து 3 மடங்கு அதிகமா தியான சக்தியை கொடுக்குது. ஒரு தாட்லெஸ் ஸ்டேஜ் வந்து எவ்வளவு நேரம் நீங்க மெயின்டைன் பண்றீங்களோ அதுதான் அந்த நேரம் தான் உங்களுடைய தியான நேரம். நீங்க வந்து ஒரு 3 மணி நேரம் உட்காந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த நீங்க திங்க் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது வந்து தியான நிலையே கிடையாது. ஸோ இந்த மாதிரி தியானம் பண்ணிட்டு அப்புறம் எனக்கு எந்த பெனிஃபிட்டும் வரல அப்படின்னு யாருமே சொல்லாதீங்க மாஸ்டர்ஸ். ஏன்னா தியானம் அப்படின்றது இதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் எல்லாமே இருக்கு. இதை வந்து சரியா கத்துக்கோங்க. சரியா கத்துக் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நாம வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கூட கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கிளாஸஸ்ல கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. உங்களை நீங்க கரெக்ட் பண்ணிக்கிறதுல வந்து தப்பு கிடையாது இல்லையா? வாழ்க்கையில வந்து தவறு பண்றதை விட ஒரு கவுன்சிலிங் கேட்கலாம், தப்பு கிடையாது. ஸோ அந்த மாதிரி யாராவது தெரிஞ்சவங்க இருந்தா நம்ம கண்டிப்பா வந்து கேட்டு இது சரியா இது தவறா அப்படின்ட்டு நாம வந்து கண்டிப்பா வந்து ஒரு அட்வைஸ் வாங்கணும். பட் ஆனா சில பேர் இருப்பாங்க, அவங்க சொந்த புத்தியை யூஸ் பண்ண மாட்டாங்க, யூஸ் பண்ணவும் விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒண்ணு மைண்ட்ல இருக்கும். ஆக்சுவலா அவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க மைண்ட்ல ஒண்ணு வச்சிருப்பாங்க, அதை வந்து 100 பேர்கிட்ட கேட்டுட்டு கடைசியில வந்துட்டு 100 பேர் சொன்ன விஷயம் கன்ஃபியூஸ் ஆகி அவன் நினைச்சதையும் விட்டுடுவான், கடைசியில எதுவுமே பண்ண மாட்டான். அந்த மாதிரி இருக்கிற மக்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய சுய புத்தி வந்து ஃபர்ஸ்ட் நீங்க வந்து யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம், ரொம்ப சந்தேகமா இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு உண்மையிலேயே வந்து நல்ல தியான நிலை இப்படி வருதுன்னா வெயிட் பண்ணுங்க. அந்த சமாதி நிலையில வந்து ஆன்சர்ஸ் கண்டிப்பா வரும் எல்லாருக்குமே. அதையும் தாண்டி உங்களுக்கு இன்னமும் சில டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க கேளுங்க. உங்களுக்கான ஆன்சர்ஸ் வந்து யூனிவர்ஸ் வந்து எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொடுக்கும். ஸோ இதுதான் ப்ராசஸே. அதனால சரியான எண்ணங்களை வைப்பது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். அதாவது எண்ணங்களற்ற நிலைதான் தியானம்.
பட் ஆனா நம்ம வாழ்க்கையில வந்து அன்றாடம் வாழ்க்கையில எப்படி நாம வந்து தூங்கும் போது எண்ணங்களற்ற நிலையில இருக்கோமோ அந்த மாதிரிதான் தியானமும் எண்ணங்களற்ற நிலையில நாம பண்ணணும். அப்போதான் அந்த எனர்ஜி வர்றதும் அந்த ப்ராசஸ் எப்போ தூக்கத்துல நம்ம பாடியில ஃபுல்லா ரெஃப்ரெஷ் ஆகுதோ அதே மாதிரி நம்ம தியானம் பண்ணும்போது பாடி ஃபுல்லா ரெஃப்ரெஷ் ஆகுது, இன்னும் பல விஷயங்களும் நடக்குது. ஆனா நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லையா, அது வந்து தூக்கமும் கிடையாது, அது வந்து விழிப்பு நிலையில இருக்கிற தியானம் மாதிரி வச்சுக்கோங்க, அது தூக்கம் கிடையாது. பட் ஆனா அங்க வந்து நம்ம தேவையில்லாத சிந்தனையெல்லாம் வச்சிருக்கோம் இல்லையா, அது நம்மளுக்கு தேவை கிடையாது. அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க ஃபர்ஸ்ட், நம்ம பக்கத்து சில பேர் வந்து சத்தமா கூட பேச மாட்டாங்க வீட்டுல, ஏன்னா பக்கத்து வீட்டுல வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்ற இது இருக்கும். ஸோ சில பேர் வந்து அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்கே வந்து அவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ அடுத்தவங்களுக்கு பிடிக்கணும். என்னை பார்த்தா அடுத்தவங்க என்ன எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா அப்படின்ட்டு அவங்க வந்து தனியா ட்ரெஸ் எடுக்க கூட போக மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது கூட்டிட்டு போவாங்க, அவங்க ஹஸ்பண்டை கூட கூட்டிட்டு போக மாட்டாங்க. சில பேர் அவங்க ஒய்ஃபை கூட கூட்டிட்டு போக மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு போவாங்க. ஏன்னா பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்றது வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம எப்போ ஒரு தியானம் பண்றோமோ இந்த பௌதிகமான இந்த பிசிக்கல் அப்பியரன்ஸ்க்கும் பிசிக்கலான விஷயங்களுக்கும் நாம அவ்வளவா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது. இதுவும் இருக்கும் தான், நம்மளுக்கு அந்த 10% இருக்கும். ஏன்னா நாம வந்து இப்போ நல்லா நம்மளை ப்ரெசென்ட் பண்ணணும். இப்போ நான் என்ன விரும்புறேன் அப்படின்னா நான் என்னுடைய ட்ரெஸ்ஸிங் எனக்கு பிடிச்சிருக்கணும், எனக்கு பிடிச்சிருக்கணும். அது வந்து வேற ஒருத்தருக்கு பிடிக்கிற மாதிரி கிடையாது, எனக்கு கம்ஃபர்டா இருக்கணும், எனக்கு பிடிச்சிருக்கணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுதான் அந்த 10%. ஸோ அந்த 10%, ஆனா அந்த 10% தான் 100% நம்பி மீதி 90% வாழ்க்கைய வந்து வாழாமலே விட்டுடுறாங்க நிறைய பேர். ஸோ மீதி 90% என்ன இருக்கு அப்படின்னா, உன்னுடைய ஆன்மா என்ன, நீ உன்னுடைய அதாவது நீங்களே இந்த தாட்ஸ் எல்லாம் நீங்க அப்சர்வ் பண்ணீங்களா? ஓ, நான் இந்த மாதிரி தாட் வச்சேன், இந்த மாதிரி நடந்ததுப்பா, ஒரு மிராக்குலஸ் தான் நடந்துச்சு, இது ஒரு எனக்கு ஒரு மிராக்கிள் நடந்துச்சு அப்படின்னு 90% வந்து மிராக்குலஸான ஒரு லைஃபை வந்து லீட் பண்ணக்கூடியவங்க தான். அது எதுவா இருக்கட்டும், எல்லாமே வந்து மிராக்குலஸா நடக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த 90% மிராக்கிள்ஸை வந்து நிறைய பேர் வந்து பார்க்காமலே வந்து பாடி கூட வெக்கேட் பண்ணிடுறாங்க. பட் நம்ம வந்து எவ்வளவு கொடுத்து வச்சவங்க, நம்ம வந்து அட்லீஸ்ட் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம், நம்மளுடைய லைஃப்பை வந்து மாத்திக்கிற முயற்சியில நம்ம இருப்போம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து நான் தியானம் பண்ணேன், எனக்கு எல்லாமே கிடைச்சது. பட் ஆனா எனக்கு அன்பு கிடைக்கல, என்னை வந்து கேர் பண்றவங்க இல்லை. அதுக்கப்புறம் வந்து அதுவே மறுபடியும் டிப்ரெஷனா போறது. அந்த பெரிய வீட்டுல வந்து அவங்க 2 பேர் மட்டுமே வாழ்றது. இப்படி நிறைய பேர் இருக்காங்க மாஸ்டர்ஸ். நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கும் தான். பட் ஆனா ஐசோலேட்டட் லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. 500 இயர்ஸ் பேக் இல்லை 200 வருஷத்துக்கு முன்னாடி கூட வச்சுக்கோங்க. அப்போ வாழ்க்கை எப்படி இருந்தது? இந்த டெக்னாலஜியில எதுவுமே கிடையாது. பட் ஆனா ஒருத்தருக்கு வந்து 10 பசங்க பிறப்பாங்க. அந்த அம்மா ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும், எல்லா வேலையும் செய்யும். ஆனா இப்போ வந்து எல்லா சொகுசு வாழ்க்கையும் ஆயிடுச்சு. இப்போ ஒரு குழந்தை பிறந்தா கூட பாடி அவுட்டு, ரெண்டாவது குழந்தைக்கு சுத்தமா அவுட்டு. ஸோ அப்ப என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு? அப்போ இவ்வளோ மெடிசின்ஸு, இவ்வளோ டேப்லெட்ஸு இதெல்லாம் சாப்பிடுறாங்க எல்லாருமே. அவங்களால வந்து 10 குழந்தைய பெத்துக்க முடியுமா? அவங்கள மத்தவங்களால நம் முன்னோர்களால ஏன் அவ்வளோ ஸ்ட்ரென்த் எங்க இருந்து வந்தது? 10 குழந்தைகளுக்கான ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு எங்க இருந்து வந்தது? ஏதோ ஒரு மிஸ்ஸிங் இருக்கு இல்லையா? நம்மள நாம வந்து என்ன மிஸ்ஸிங் அப்படின்றத நாம பார்ப்போம். ஸோ முன்னாடி காலத்துல வந்து எப்படி இருந்தாங்கன்னா இந்த டெக்னாலஜி இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ எந்தெந்த ஊரு காய்கறியோ எந்தெந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி சீசனல் ஃப்ரூட்ஸோ சீசனல் வெஜிடபிள்ஸோ அதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ ஹெல்த்தியா இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக நம்மளுக்கு அந்த ஃபுட்டு வந்து இந்த சீசனுக்கு நம்மளுக்கு அது செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்ட்டு அது பார்க்காமலே சாப்பிட்றாங்க. அங்கேயே வந்து பாதி ஹெல்த் நம்மளுக்கு போயிடுது. இந்த யோகிகள் ரிஷிகள் வந்துட்டு மேக்சிமம் வந்து கூடாரங்கள், அதாவது நல்ல ஒரு காட்டு பகுதியில ஒரு ஆசிரமங்களை வச்சிருப்பாங்க. நம்ம பிரமிட் ஷேப்ல தான் அவங்க வந்து அந்த ஓலை வீடு வந்து நல்ல ஸ்ட்ராங்கா கட்டியிருப்பாங்க. அவங்க வந்து நேச்சரோட ஒன்றிணைஞ்சு வாழ்றாங்க. அந்த நேச்சர்ல இருந்துகிட்டே வந்து எல்லாமே படிச்சு தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அப்போ அதுதான் வந்து இம்பார்ட்டண்டா அவங்க பார்ப்பாங்க. ஸோ அங்க இருந்துதான் அவங்க வந்து அந்த வேதங்களும் சரி, அவங்களுக்கு தேவையான விஷயங்களும் சரி, எல்லாமே வந்து அந்த நேச்சர்ல இருக்கும்போது அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பார்த்தோம் கொஞ்ச நாளாவே, ஆன்ம நிலை அப்படின்றது முழு நேச்சர்ல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா எந்த தாட்ஸுமே இருக்காது, எந்த ஒரு சஞ்சலமும் இருக்காது. ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட அவங்க எல்லா வித்தைகளும் கத்துப்பாங்க. மனிதர்களை மனிதர்களா பார்த்தாங்க. ப்ராசஸ் எல்லாமே மாறிடுச்சு. மக்களை வந்து விரும்புறவங்க மக்களை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்பல இருந்து வந்து அந்த டவுன்ஃபால் ஒரு 10,000 வருஷமா அந்த அடிமை ராஜ்யம் அப்படின்றது இப்போ இப்பவும் இருக்கு. ஆக்சுவலா நாம எல்லாருமே ஒரு தாட் வச்சா அது எல்லாமே ஃபுல்லாகி நம்மளுக்கு முழு ஃப்ரீடம் கிடைக்கும். எஸ்பெஷலி யாரு வந்து தியானம் பண்ணணுமோ, தியான சாதனை பண்றாங்களோ அவங்க வந்து ஆசிரமங்களுக்கு போயிட்டு அவங்க வந்து அழகா அவங்க வந்து சாதனை பண்ணி அந்த இறை நிலைய வந்து அடைஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி பல பேர் வந்து அப்போ ஒரு பெரிய பணம் இருந்தவங்க கூட, ஈவன் புத்தரும் சரி, ஸோ ஞானம் தான் வேண்டும், வாழ்க்கையில வந்து இறைவனை அடைவதுதான் முக்கிய லட்சியம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து போயிருக்காங்க. பட் நாம என்ன பண்றோம் தியானத்துல, மறுபடியும் வந்து எனக்கு எல்லாம் நிறைய காசு வேணும் அப்படின்னு நம்ம வந்து தியானம் பண்ணும்போது தாட் வைக்கிறோம். அதை எவ்வளவு அளவுக்கு சரி சொல்லுங்க. இங்க மாயையிலிருந்து வெளியே வர்றதுக்கு தான் வந்து நம்ம தியானம் பண்றோம். இந்த மாயைக்குள்ள இன்னும் நுழைஞ்சு போகணும் அப்படின்றதுக்காக தியானம் பண்றோம் நாம. சோ அங்கதான் வந்து உங்க எண்ணங்களை சரிபார்த்து கொள்ளுங்கள் மாஸ்டர்ஸ். நீங்க என்ன நினைச்சாலும் நடக்கும். இந்த உலகமே வந்து அது எக்ஸாம்பிள் தான். இப்போ யார் என்ன நினைச்சாலுமே அது நடக்குது. பட் ஆனா நாம வந்து எப்படி வாழணும் அப்படின்றது நம்ம கையில இருக்கு. சோ நாம அதுக்கேத்த மாதிரி நம்மளுடைய தாட்ஸை வந்து மாத்திக்கலாம். ஸோ ஒரு காமன் சென்ஸ்ல வந்து நீங்க யோசிக்கணும். ஸோ அப்போ முன்காலத்துல வந்து எவ்வளோ ஹெல்த்தியா இருந்தாங்களே, நம்ம தாத்தாக்கும் தாத்தா அந்த மாதிரி டைம்ல வந்துட்டு 100 வயசு வந்து ஒரு சாதாரணமான வயசு தான். நான் அதுக்கப்புறமா எத்தனை பேர் அப்படி இருக்காங்க? அப்படி இருக்கிறவங்க வந்து நீங்க அவங்கள வந்து நல்லா கவனிச்சு பாருங்க, சிட்டில மட்டும் இருக்க மாட்டாங்க. பொல்யூஷன்ல இருந்தா வந்து உங்களுக்கு அந்த மாதிரி நீங்க என்னதான் தியானம் பண்ணாலுமே அந்த பாடிக்கு கண்டினியூஸா எனர்ஜி வந்து கிளீனிங் பண்றதுக்கே சரியாயிடும். அதுவே நீங்க வந்து ஒரு இயற்கையில இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அந்த டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்க முடியும். நம்ம வந்து வாழ்க்கைய வந்து இன்ட்ரெஸ்டிங்கா நம்ம மாத்தி உங்களுடைய வாழ்க்கை வந்து நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன் ஆகும்போது அவங்களும் வந்து மாறுவாங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அன்போட ஒரு ஹாப்பியான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டாலே அது பல பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா மாறுது. அந்த இன்ஸ்பிரேஷன்லயே ஒவ்வொருத்தவங்க இன்ஸ்பயர் ஆகி இன்ஸ்பயர் ஆகி எல்லாருமே மாறுவதற்கு அடிக்கல்ல வருது. தியானம் பண்ணுங்க, உங்களோட எண்ணம் போல் நீங்க வாழ்க்கையை அமைச்சுக்கோங்க. அதுவே ரொம்ப ரொம்ப வந்து தேவையான ஒரு விஷயம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி.